7th second term வெப்பம் மற்றும் வெப்பநிலை. இந்த லெசனில் என்னென்ன பார்க்க போகிறோன்னா, வெப்பம்னா என்னங்க, வெப்பநிலைன்னா என்னங்க. இப்போ சம்மர் டைமில் வந்து சூரிய கதிர்கள் அதிகமாக இருக்கனால வெப்பத்தை நம்ம உணர்றோம். வெப்பம். வெப்பநிலைனா ஒரு பொருள் சூடாக இருக்குதா அல்லது குளிர்ச்சியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி அளக்கிறது வந்து வெப்பநிலைங்க. வெப்பம்னா அது ஒரு ஹீட்டு, வெப்பநிலைனா அந்த பொருள் வந்து சூடாகவும் இருக்கலாம், குளிர்ச்சியாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை வந்து அளக்கிறதுக்கு வெப்பநிலை பயன்படுகிறது. வெப்பநிலையின் அலகு என்னங்க? Fahrenheit, degree Celsius, Kelvin. இந்த அலகுலாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த லெசனில் பார்க்கலாங்க. இந்த லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின், டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தும் கொசு வகை எது? ஆன்சர் கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த லெசன் பார்க்கலாங்க. அறிமுகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு டயக்ராம் கொடுத்துருக்காங்களா. அது வந்து நம்ம வெயிலில் போகும்போது நம்மளுக்கு வேர்க்குது. அதே மாதிரி இந்த வின்டர் டைம்லாம் நம்மளுக்கு குளிர்து அதிகம். இதை தியரிட்டிக்கலாக பார்த்தோன்னா, ஒரு பொருளில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு பொருளில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை. வெப்பநிலையானது ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் எவ்வளவு வேகமாக இயங்குகின்றன என்பதை தொடர்புபடுத்துகிறது. கீழே டயக்ராம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தா தெரியுங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற டயக்ராமில் பொருட்களோட இயக்க ஆற்றல் குறைவாக இருக்குது. ரெண்டாவது இருக்கிற டயக்ராமில் பொருட்களோட இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்குது. ஏன் இயக்க ஆற்றல் இங்கே குறைவாக இருக்குது, இங்கே இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்குன்னா, அதிக வெப்பத்தினால பொருட்களோட இயக்க ஆற்றல் அதிகரிக்குது. இங்கே ஃபஸ்ட் டயக்ராமில் வெப்பத்தின் அளவு கம்மியாக இருக்கிறதுனால பொருட்களோட இயக்க ஆற்றல் கம்மியாக இருக்குது. வெப்பநிலை வந்து பொருட்களோட இயக்க ஆற்றலை பொறுத்து அமையும். வெப்பநிலையின் அலகு. வெப்பநிலையை அளக்கிறதுக்கு என்னென்ன அளவு பயன்படுத்துகிறாங்கன்னா செல்சியஸ், ஃபாரன்ஹீட் மற்றும் கெல்வின். சிக்ஸ்த்தில் ஒரு டைம், செவன்த்தில் ஒரு டைம் இது ஆல்ரெடி படிச்சாச்சுங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்னங்க? கெல்வின். இல்லாமல் வேறு வெப்பநிலை அளக்கிறதுக்கு வேறு ரெண்டு அலகுகள் என்னங்க? செல்சியஸ், ஃபாரன்ஹீட். செல்சியஸ் வந்து டிகிரி செல்சியஸ் அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க அலகு. ஒரு 20 டிகிரினா 20 மேலே டிகிரி செல்சியஸ்னு எழுதணும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா சென்டிகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஃபாரன்ஹீட். ஃபாரன்ஹீட் வந்து டிகிரி எஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. 25 டிகிரி எஃப், 25ங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறாங்க. இது வந்து ஃபாரன்ஹீட். கெல்வின்ங்க கே அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான பாயிண்ட்டுங்க, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்னங்க? கெல்வின். இது வந்து புக் பேக் கொஸ்டின். வெப்பநிலை எப்படிங்க அளவுறது? ஒரு பொருட்களில் உள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை. முன்னாடியே படிச்சுங்க. ஒரு பொருள் வெப்பநிலை கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு பொருட்களில் உள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றல் கம்மியாக இருக்கும். வெப்பம் அதிகமாக இருக்கும்போது மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்குங்க. இது பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை வச்சு தான் இந்த லெசனே ஃபுல்லாக இருக்கும். வெப்பநிலை வந்து திண்மம், திரவம், வாயு அப்படின்னு மூன்று நிலைகள் இருக்கு இல்லைங்களா? அதை வந்து வெப்பநிலை பாதிக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பாதிக்கும். திண்ம நிலையிலையும் பாதிக்கும், திரவ நிலையிலையும் பாதிக்கும், வாயு நிலையிலையும் பாதிக்கும். இது எப்படின்னு ப்ராக்டிக்கலாக நிரூபிச்சிருக்காங்க. அது வந்து கீழே டயக்ராம் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். ஒரு திண்ம பொருளை வெப்பப்படுத்தும் போது அது வந்து விரிவடையுங்க. அது நான் தெரிஞ்சது தான். இப்போ ஒரு ப்ரெட்டு நான் ஏற்கனவே எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன் முன்னாடி லெசன் படிக்கும் போதே. ஒரு ப்ரெட் அந்த மாவு பிசைஞ்சு அந்த ஈஸ்ட் போட்டு வைக்கிறாங்க இல்லைங்களா, அது ஓவனில் அது வெளியே வரும்போது அதோட டபுள் மடங்காக இருக்குங்க. அதே பொருளை வெப்பப்படுத்தும் போது அது வந்து விரிவடையும். திரவ பொருள் விரிவடையும், காற்றும் விரிவடையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னு கீழே பார்க்கலாங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கிட்டு மேலே அளவு ஸ்கேல் வச்சுருக்காங்க. அந்த தண்ணி அடியில் சூடுபடுத்தப்பட்ட அந்த தண்ணியோட அளவு மேலே அதிகரிச்சிருக்கு. அந்த ஸ்கேலில் தெரியுது பாருங்க. இந்த சைடு இருக்கிற டயக்ராம்னா அந்த தண்ணியோட அளவு ஃபஸ்ட்டு ஆரம்ப நிலையில் கம்மியாக இருந்துச்சு. வெப்பப்படுத்தும் போது தண்ணியோட அளவு அதிகரிக்குது. அப்போ திரவம் விரிவடையுது. அடுத்து வாயு எப்படி விரிவடையுதுன்னு கீழே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற டயக்ராமில் ஒரு பாட்டிலில் ஒரு பலூன் கட்டி வச்சிடுறாங்க. அது வந்து அப்படியே இருக்குது. கீழே பாருங்கள், ரெண்டாவது டயக்ராமில் அந்த பாட்டிலை சூடுபடுத்தும் போது அந்த பலூன் வந்து விரிவடையுதுங்க. அப்போ காற்றும் விரிவடைஞ்சு அந்த பலூன் வந்து பெருசாகுது. அந்த காற்றும் வெப்பத்தினால் விரிவடையும். வெப்பநிலையை அளக்கிறதுக்கு பயன்படும் அளவு என்னங்க? Kelvin, Fahrenheit, degree Celsius. வெப்பநிலையை அளக்க பயன்படும் கருவி என்னங்க? வெப்பநிலைமானி. வெப்பநிலைமானியை பயன்படுத்தி நம்ம வெப்பநிலையை அளந்து அதுக்கு வந்து டிகிரி செல்சியஸோ ஃபாரன்ஹீட்டோ அல்லது கெல்வினோ அந்த மாதிரி எழுதும் போது அளவுகள் கொடுக்குறேங்க. வெப்பநிலையை அளக்கிறதுக்கு பயன்படும் கருவி என்னங்க? வெப்பநிலைமானி. வெப்பநிலைமானியில் பயன்படும் உலோகம் அப்படின்னு சொல்லி கூட ஆப்ஷன் கொடுப்பாங்க. பாதரசம் அப்படின்னு நம்ம கரெக்டாக போடணும். இதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெப்பநிலைமானியில் என்னென்னங்க பயன்படுத்துவாங்க? பாதரசம் மற்றும் ஆல்கஹால். பாதரசம் எங்கே பயன்படுத்துவாங்க, ஆல்கஹால் எங்கே பயன்படுத்துவாங்கன்னு கீழே பார்க்கலாங்க. இது ரெண்டும் ஏன் பயன்படுத்துகிறாங்க, ஏன் வேற பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. வெப்பநிலை அதிகரிச்சாவோ அல்லது வெப்பநிலை குறைஞ்சாவோ பாதரசத்தால் ஆல்கஹால் வந்து எந்த மாற்றமும் அடையாதுங்க, திரவ நிலையிலே இருக்கும். அதனால தான் பாதரசம் ஆல்கஹாலை பயன்படுத்துகிறாங்க. வெப்பநிலையால் இது வந்து மாற்றம் அடையாது, திரவ நிலையிலே தான் இருக்கும். பாதரசத்தோட பண்புகள். பாதரசம் வந்து சீராக விரிவடையும். ரொம்ப முக்கியமானதுங்க, புக் பேக் கொஷின். பாதரசம் வந்து ஏன் வெப்பநிலை மானியில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு புக் பேக் கொஷின் இருக்குங்க. அதுக்கு வந்து ஆன்சர் வந்து சீராக விரிவடையும். ரெண்டாவது வந்து இது கண்ணாடி சுவர்களில் ஒட்டாது. அந்த டாக்டர்கிட்ட போன, இப்போ வந்து டிஜிட்டல் மீட்டர் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு டாக்டர் கிட்டலாம் போனால் அந்த டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு பாட்டிலேருந்து இப்படி எடுத்துகிட்டு நம்மளை வாயில் வச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா, அதுதான் பாதரச வெப்பநிலை மானி. அது வந்து அந்த கண்ணாடி டியூப் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து பாதரசம் இருக்குங்க. அந்த டியூபும் பாதரசமும் ரெண்டும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அந்த பாயிண்ட் தான் தேர்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாதரசம் வெப்பத்தினை நன்கு கடத்தக்கூடியது. வெப்பத்தை கடத்துறனால தான் வெப்பம் எவ்வளோ இருக்குன்னு அளக்கிறதுக்கு பயன்படுது. பாதரசத்தோட கொதிநிலை மற்றும் உறைநிலை கொடுத்துருக்காங்க. இது படிச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சால் வச்சுக்கோங்க. கீழே இந்த மாதிரி நிறையா வருங்க, அதை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கலாம். கொதிநிலை வந்து 350 டிகிரி செல்சியஸ், உறைநிலை -39 டிகிரி செல்சியஸ்.
வெப்பநிலை மானியில் ஆல்கஹாலையே பயன்படுத்துகிறாங்கன்னா ஆல்கஹால் வந்து -100 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான உறைநிலை கொண்டு, இதனால மிக குறைந்த வெப்பநிலையை அளக்கிறதுக்கு பயன்படுறாங்க. பாதரச வெப்பநிலைமானி -39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் அளக்கும். ஆல்கஹால் வெப்பநிலைமானி அதை விட கம்மியான அளவுகளையும் அளக்கும். வெப்பநிலை மானியில் பாதரசம், ஆல்கஹால் ரெண்டும் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி படிச்சுங்க. இப்போ வந்து வெப்பநிலை மானியில் வகைகள் இருக்குது, ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து மருத்துவ வெப்பநிலை மானி, நம்ம டாக்டர் கிட்ட போனால் டெம்பரேச்சர் டெஸ்ட் பண்ணுறது. இன்னொன்று வந்து ஆய்வக வெப்பநிலை மானி, லேப்லலாம் இருக்குங்க. இது ரெண்டும் எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம். மருத்துவ வெப்பநிலை மானி பாருங்கள், டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. இப்போலாம் இது பயன்படுத்துறது இல்லைங்க, இப்போலாம் டிஜிட்டல் மீட்டர் தான் பயன்படுத்துகிறாங்க. கீழே வந்து அந்த பாதரசம் நம்மளோட வாய்க்குள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த வெப்பநிலையை அளவு காட்டும். இதில் வந்து டிகிரி செல்சியஸ், ஃபேரன்ஹீட் பாருங்கள், டயக்ராம்லேயே இருக்குது ரெண்டு பக்கம். இல்லை ஃபேரன்ஹீட்டையும் அளக்கலாம், டிகிரி செல்சியஸ் ரெண்டுமே ஒரே டைமில் அளக்கலாம். மருத்துவ வெப்பநிலைமானி வந்து டிகிரி செல்சியஸில் 35 டிகிரி டு 142 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அளக்கும். அதே மாதிரி ஃபேரன்ஹீட்டில் 94 டிகிரி ஃபேரன்ஹீட் டு 108 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் அளக்கும். ஆய்வக வெப்பநிலைமானி இது வந்து டயக்ராமில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து லேபில் இந்த தொழிற்சாலைகள்லாம் இருக்கும், ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்கும், இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரிலாம் அதிகமாக இருக்குங்க. அதிக ஹீட் வரும்போது அந்த இது டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு இந்த வெப்பநிலைமானி வச்சுருப்பாங்க. இதோட -10 டிகிரி செல்சியஸ் முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரை அளக்கக்கூடியது. மருத்துவ வெப்பநிலைமானின் அளவு 35 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை. இதே மாதிரி ஃபேரன்ஹீட்டில் 94 டிகிரி ஃபேரன்ஹீட் டு 108 டிகிரி ஃபேரன்ஹீட்டு. ஆய்வக வெப்பநிலைமானி -10 டிகிரி செல்சியஸ் முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரை. இதில் வந்து பாதரசம் பயன்படுத்தப்படும், அதில் வந்து ஆல்கஹால் பயன்படுத்தப்படும். இது வந்து உடல் வெப்பநிலையை அளக்க பயன்படுகிறது. அது வந்து ஆய்வகத்தில் பல்வேறு பொருட்களின் வெப்பநிலையை அளக்க பயன்படுது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. மனித உடலின் வெப்பநிலை எவ்வளோங்க? சராசரி வெப்பநிலைனா 37 டிகிரி செல்சியஸில் சொன்னால், ஃபேரன்ஹீட்டில் சொன்னால் 98.6 டிகிரி ஃபேரன்ஹீட்.
37 டிகிரி செல்சியஸ்ங்கிறது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டினுங்க. சராசரி மனித உடலின் வெப்பநிலை 98.6 ஃபேரன்ஹீட், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுமே முக்கியமானது. அடுத்து டிஜிட்டல் வெப்பநிலை மானி. பாதரச வெப்பநிலைக்கு மானிக்கு பதிலாக இப்போது டிஜிட்டல் வெப்பநிலை மானி வந்துருச்சுங்க. பாதரச வெப்பநிலை மானியோட டிராபேக் என்னென்னா, கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா அதை வந்து அந்த பாதரசத்தை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அது இல்லாமல் அந்த வாயில் வைக்கிறாங்க இல்லையா பாதரச வெப்பநிலைமானி, இன்னொரு பேஷண்ட்க்கு வைக்கும் போது அதோட கிருமிகள் வந்து பரவறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால இப்போ வந்து டிஜிட்டல் வெப்பநிலைமானி வந்துருச்சுங்க. பின் இது யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. செல்சியஸ் அளவீடுனா அவரோட பேர்லேயே செல்சியஸ்னு வச்சுட்டாங்க, தேவையில்லைங்க, அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். அவரோட பேர்லேயே வந்தது செல்சியஸ். செல்சியஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. நீரின் உறைநிலை எவ்வளோங்க? நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. உறைநிலை 0 டிகிரி, கொதிநிலை 100 டிகிரி இதான் கொடுத்துருக்காங்க.
செல்சியஸ் வந்து யார் கண்டுபிடிச்சாங்க? பேரே செல்சியஸ். அதே மாதிரி ஃபாரன் ஹீட்டும் அவர் பேரும் ஃபாரன் ஹீட் தான். ஃபாரன் ஹீட்டோட வெப்பநிலைமானியோட ஸ்கேலோட ரேஞ்சு 32 டிகிரி ஃபாரன் ஹீட் டு 212 degree Fahrenheit. அடுத்து கெல்வின் அளவீட்டு முறை. கெல்வின் அளவீட்டு முறைனா அதை கண்டுபிடிச்ச ஒரு பேரும் கெல்வின் தான். இது வந்து முக்கியமானது, முன்னாடி படித்தோம். எஸ்ஐ அலகு முறையில் வெப்பநிலையின் அலகு கெல்வின், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும சிறும வெப்பநிலைமானி. பெரும சிறும வெப்பநிலை மானிலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த டெய்லியும் இந்த நியூஸில் சொல்கிறாங்கல்ல, குறைஞ்ச வெப்பநிலை இவ்வளோ இருந்துச்சு, அதிகபட்ச வெப்பநிலை இவ்வளோ இருந்துச்சு, இந்த சம்மர் டைம்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை அளக்கிறது தான் பெரும சிறும வெப்பநிலைமானி. ஒரு நாளின் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை அளக்க பயன்படும் வெப்பநிலைமானி பெரும சிறும வெப்பநிலை. காலம் கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கோங்க. நீரின் கொதிநிலை டிகிரி செல்சியஸில் நம்மளுக்கு தெரியுங்க, 100 டிகிரி. அதே மாதிரி நீரின் உறைநிலையும் 0 டிகிரி செல்சியஸ், டிகிரி செல்சியஸ் தெரியும். ஃபேரன் ஹீட்டும் கெல்வினும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித உடலின் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். ஃபேரன் ஹீட்டு முன்ன படிச்சுங்க, 98.6 ஃபேரன் ஹீட். அதே மாதிரி கெல்வினில் படிச்சுக்கலாம், 310.15 கெல்வின். கெல்வின் படிக்கலனா கூட செல்சியஸும் ஃபேரன் ஹீட்டும் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டுங்க. இதில் வந்து ரான்கின் அளவீட்டு முறை அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரான்கின் அளவீட்டு முறைனா ஃபாரன்ஹீட்டில் இருக்கிற வெப்பநிலையை கெல்வின் வெப்பநிலைக்கு மாற்றுவது ரொம்ப கடினமாக இருக்கிறதுனால ஹீட் அளவீட்டு முறைகள் பெரும்பாலாக பயன்படுத்தப்படுகிறது. அதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசனில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி குயிக்காக ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெப்பநிலை. வெப்பநிலை அளக்க என்னென்ன அலகுகள் பயன்படுது? கெல்வின், வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். அடுத்தது ஃபாரன்ஹீட், இன்னொன்று செல்சியஸ். மூணு அளவும் பயன்படுத்தப்படுது. இதை கண்டுபிடிச்சதெல்லாம் யாருங்க? செல்சியஸை கண்டுபிடிச்சது அவரோட பேர்லேயே இருக்குது. அதே மாதிரி ஃபேரன்ஹீட்டுக்கும் அப்படிதான், கெல்வின்க்கும் அப்படிதான். ரொம்ப ஈஸியாக இருந்து படிக்கிறதுக்கு. நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ், நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ், எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுங்க. மனித உடலின் சராசரி வெப்பநிலை டிகிரி செல்சியஸில் சொன்னால் 37 டிகிரி செல்சியஸ், ஃபேரன்ஹீட்னா 98.6 ஃபேரன்ஹீட். அதே மாதிரி கெல்வின்ல சொன்னோம்னா 310.15 கெல்வின். பாதரச வெப்பநிலைமானி எங்கே பயன்படுது? மருத்துவத்துறையில் பயன்படுகிறது. ஆல்கஹால் வெப்பநிலைமானி எங்கெங்க பயன்படுது? அதான் ஆய்வகங்களையும் தொழிற்சாலைகளையும் ஆல்கஹால் வெப்பநிலைமானி பயன்படுகிறது. பெரும சிறும வெப்பநிலைமானினா ஒரு நாளோட குறைஞ்சபட்ச வெப்பநிலையும் அதிகபட்ச வெப்பநிலையும் அளக்கிறதுக்கு பயன்படும் வெப்பநிலைமானி வந்து பெரும சிறும வெப்பநிலைமானி. நெக்ஸ்ட் புக் பேக் கொஷின்லாம் பார்த்துடலாம். வெப்பநிலையினை அளப்பதற்கான எஸ்ஐ அலகு கெல்வின். செல்சியஸ், ஃபாரன்ஹீட் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. எஸ்ஐ அலகுனா என்னங்க? கெல்வின். ரெண்டாவது, வெப்பநிலைமானியில் உள்ள குழியானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்பட்டுள்ள அதில் உள்ள திரவம் விரிவடைகிறது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். ஆய்வக வெப்பநிலைமானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் முன்னாடியே சொன்னாங்க, ஒரே சீராக பரவக்கூடியது.
மருத்துவர்கள் டேஸ் வெப்பநிலைமானியை பயன்படுத்தி மனிதனின் உடல் வெப்பநிலையை அளக்கின்றன. மருத்துவ வெப்பநிலைமானி, அதில் என்னங்க இருக்கும்? பாதரசம் இருக்கும். அறை வெப்பநிலையில் பாதரசம் டேஸ் நிலையில் உள்ளதுன்னா திரவ நிலையில் உள்ளது. வெப்ப ஆற்றலானது டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு மாற்றுனா சூடான பொருளிலிருந்து குளிர்ந்த பொருளுக்கு மாறும். இல்லைனா வெப்பநிலை உயர்ந்த அதிகமான பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவான பொருளுக்கு மாறும். ஃபோர்த்து, -7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையோட குறைவானது. பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலைமானி டேஸ் வெப்பநிலைமானினா செல்சியஸ் வெப்பநிலைமானி. அடுத்தது பொறுத்துக. மருத்துவ வெப்பநிலைமானினா மருத்துவ வெப்பநிலைமானி அந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்களா, பாதரச வெப்பநிலைமானி, அதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உதறணும். அந்த பாயிண்ட் நம்ம படிக்கலைங்க. அடுத்து ரெண்டாவது, சாதாரண மனிதனின் உடலின் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். ஃபேரன்ஹீட்டில் சொல்லணும்னா 98.6 ஃபேரன்ஹீட். தேர்டு, வெப்பம்னா ஆற்றல். வெப்பம் வந்து ஒரு ஆற்றல். நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ், நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ். நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாங்க.